மேஷம் ராசிபலன். நீங்கள் போற்றுதலுக்குரிய ஒருவருடன் சில அர்த்தமுள்ள சம்பாஷணைகளில் ஈடுபடுங்கள். இது இன்றைய விஷயங்களை நிச்சயமாக புதிய பரிமாணத்தில் அணுக உதவும். உங்களது உள்ளார்ந்த அமைதியும் நட்பு பாராட்டுதலும் சில நேர்மையற்ற நபர்களால் அவர்களின் சுயநலத்திற்காக பயன்படுத்தப்பட்டுள்ளது. இது குறித்து நீங்கள் வெளிப்படுத்த தயங்குவதால் நீங்கள் ஒரு அப்பாவியாகவும் திறனற்றவராகவும் தவறாக புரிந்து கொள்ளப்பட்டுள்ளீர்கள். இன்று உங்கள் உடல்நலம் குறித்து கவனமாக இருங்கள். உடற்பயிற்சி அல்லது உணவு கட்டுப்பாட்டில் கவனமாக இருங்கள். இன்று உங்கள் உடல் நலனை கூர்ந்து கவனித்துக் கொள்ள இது ஒரு நல்ல தருணமாக இருக்கும். ரிஷபம் ராசிபலன். யாரோ ஒருவர் உங்களுக்கு துரோகம் இழைத்திருக்கலாம். அவர்களின் நடத்தையால் நீங்கள் மிகவும் வேதனைப்பட்டு இருக்கலாம் அல்லது அதிர்ச்சி அடைந்து இருக்கலாம். ஆனால் இந்த துரோகத்திலிருந்து நீங்கள் நன்கு பாடம் கற்றுக்கொள்ள வேண்டுமே தவிர அந்த துரோகத்தை நினைத்து வருத்தப்பட்டு கொண்டே இருக்கக்கூடாது. நீங்கள் கஷ்டங்களை எதிர்கொள்ளும் போது உங்கள் குடும்பமே உங்களுக்கு ஆதரவாக இருப்பார்கள். இன்று உங்கள் அதிருப்தியை வெளிப்படுத்த தயங்க வேண்டாம். ஒருவேளை அந்த நபருக்கு இரண்டாவது வாய்ப்பை வழங்க நீங்கள் விரும்பினால் அந்த வாய்ப்பை வழங்குங்கள். ஆனாலும் மனக்கண்ணால் தொடர்ந்து அவரை கண்காணித்துக் கொண்டே இருங்கள். மிதுனம் ராசிபலன். இந்த நாள் மன அழுத்தத்தையும் பதற்றத்தையும் கொண்டு வந்துள்ளது. இதை போக்க அனுபவம் வாய்ந்தவர்களுடன் பேசுங்கள் அல்லது நண்பர்கள் மீது நம்பிக்கை வைப்பது உங்கள் கவலையை போக்க உதவும். உங்களது அளப்பரிய ஆற்றலை சில நல்ல விஷயங்களுக்கு பயன்படுத்துங்கள். தியானம், யோகா அல்லது விறுவிறுப்பான நடைப்பயிற்சி கூட உங்களுக்கு நல்ல உற்சாகத்தை தரும். சுறுசுறுப்பாக இருப்பது உங்களை பற்றி நீங்களே நன்றாக உணர வைக்கும். வீட்டிலும் பணியிடத்திலும் உங்கள் செயல்பாடுகள் சிறப்பாக இருக்கும். கடகம் ராசிபலன். வாழ்க்கை சில நேரங்களில் உங்களுக்கு ஒரு இழுபறியாக தோன்றுகிறது. எனவே உங்களுக்கு ஒரு மாற்றம் தேவை. இந்த வழியில் உங்கள் உள்மனத்தில் தோன்றும் விஷயங்களை சிறப்பாக பயன்படுத்தலாம். உங்கள் வாழ்க்கையில் முக்கிய விஷயங்களுக்கு முன்னுரிமை அளிக்க முயற்சி செய்யுங்கள். இது முக்கிய விஷயங்களை விரைவாகச் செய்ய உதவும். புதிய யோசனைகள் உங்கள் வாழ்க்கை பாதையில் குறுக்கிடலாம். மேலும் அவற்றை சரியான நேரத்தில் பயன்படுத்திக் கொள்ள உங்கள் மனதை தயாராக வைத்திருக்க வேண்டும். சிம்மம் ராசிபலன். சவால்கள் வாழ்க்கையின் ஒரு பகுதியாகும். எனவே அவற்றை நீங்கள் ஏற்றுக்கொள்ளும் சரியான தருணம் இதுவாகும். தைரியமாக இருங்கள். மேலும் தீர்வுகளை கண்டறிய முயலுங்கள். இது உங்களுக்கு ஏன் நேர்ந்தது என அங்கலாய்த்துக் கொள்வதில் எந்த பயனும் இல்லை.
எனவே இன்று முதல் சரியான அளவில் உடற்பயிற்சி செய்து ஆரோக்கியமான உணவை உட்கொள்ளுங்கள். அச்சமின்றி இருங்கள். உங்களது முதுகுக்கு பின்னால் புறம் கூறுபவர்கள் என்ன சொல்கிறார்கள் என்று கவலைப்படாதிருங்கள். விமர்சனங்களை எளிதான மனதுடன் எடுத்துக் கொள்ளுங்கள். கன்னி ராசிபலன். ஆற்றலின் நேர்மறையான வெளிப்பாடுகள் இந்த நாளில் உங்களை வாய்ப்பை உருவாக்கும். அதை சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்று உங்களை பிடித்துள்ள சோம்பேறித்தனத்தை தூக்கி எறியுங்கள். மன அழுத்தம் என்பது உங்கள் ஆற்றலை அதிகம் பாதிக்கும் ஒன்றாக இருக்கும். உங்களை தடுத்து நிறுத்தும் விஷயங்களை அடையாளம் கண்டு கொள்ளுங்கள். அது உங்கள் கடந்த கால தவறுகள் அல்லது தோல்வி பயமாக கூட இருக்கலாம். இத்தகைய பிடிப்பு கடலிலிருந்து விடுபட கற்றுக்கொள்ளுங்கள். இன்று உங்கள் வாழ்க்கையில் உங்களுடனிருப்பவர்களை பாராட்டச் சிறிது நேரம் ஒதுக்குங்கள். உங்கள் அன்பையும் பாராட்டையும் அவர்களுக்கு காட்டுங்கள். துலாம் ராசிபலன். உங்களது ஆக்கப்பூர்வமான யோசனைகளும் கடின உழைப்பும் வரும் நாட்களில் அங்கீகரிக்கப்படும். மேலும் இது உங்களுக்கு அதிமுக்கியமானதாகவும் பாராட்டப்படத்தக்கதாகவும் அமையும். இந்த வெற்றியை தொடர்வதற்கு நிலைத்தன்மை மிகவும் முக்கியமானது. எதிர்மறை சிந்தனைகளோடு குடிகொள்வதில்லை என தெரிவு செய்து கொண்டு ஒவ்வொரு கணப்பொழுதின் அழகையும் ரசியுங்கள். இன்று துணிந்து ஒரு செயலில் இறங்கும் நிலை உங்களுக்கு சாதகமாக அமைய உள்ளது. மேலும் புதிய வாய்ப்புகளை பெறுவதற்கு நீங்கள் தயாராக இருப்பீர்கள். சவால்களைக் கண்டு விலகிச் செல்ல வேண்டாம். விருச்சிகம் ராசிபலன். சவால்களை ஏற்றுக்கொண்டு உங்களிடத்திலுள்ள மனோதிடத்தை வரவழையுங்கள். அப்போது கடினமான பணிகளை செய்வதிலிருந்து நீங்கள் விலக மாட்டீர்கள். உங்களுக்கு தேவைப்படும் போது குடும்பத்தினரும் நண்பர்களும் உதவுவார்கள். நீங்கள் உங்களது உள்ள கிடக்கைகளை அங்கலாய்க்கும் போது அவர்கள் உங்கள் பக்கமாக இருப்பார்கள். ஏதேனும் ஒன்றில் சிக்கிக் கொண்டதாக உணரும் போது உங்கள் அகம்பாவத்தை விடுத்து உதவி கேட்க தயாராக இருங்கள். தனுசு ராசிபலன். உங்கள் தகவல் தொடர்பு தோல்வியுற்றதாக தெரிகிறது. அது உங்களை ஒரு நல்ல நபராக மாற்றவில்லை. உங்கள் உரையாடல் திறன்களை மேம்படுத்திக் கொள்வது முயற்சிகள் அடுத்த சில நாட்களில் நிச்சயமாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். ரிஸ்க் எடுப்பது உங்களுக்கு புதிதான ஒன்று அல்ல. இன்று எதிலாவது முதலீடு செய்வதற்கு முன்பு ஒரு முறைக்கு இரண்டு முறை யோசித்து பாருங்கள். நீங்கள் எடுக்கும் தவறான முடிவு நீங்கள் கற்பனை செய்வது கூட பார்க்க முடியாத பெரிய செலவை உண்டாக்கிவிடும்.
மகரம் ராசிபலன். எல்லா தவறுகளையும் ஒதுக்கி வைத்துவிட்டு இன்றைய நாளை உங்களது குடும்பத்திற்காக அர்ப்பணியுங்கள். உங்களது குடும்பத்திற்காக செலவிடும் நேரத்தின் அளவை குறைக்கக்கூடிய விஷயங்களை அனுமதிக்கும் மனநிலையில் இல்லாதிருங்கள். வரவிருக்கும் வாரத்தில் உங்களை சரியான பாதையில் நிலைநிறுத்தக்கூடிய விஷயங்களை திட்டமிட்டு ஒழுங்கமைக்க இன்று சில நிமிடங்கள் எடுத்துக் கொள்ளுங்கள். உங்களது வாழ்க்கையின் ஒரு அங்கமாக இருந்தவர்களை பாராட்டுங்கள். சிந்தனைமிக்க செய்கைகளால் அவர்களை ஆச்சரியப்படுத்துவது உங்களது அன்பினை அவர்களுக்கு காண்பிப்பதற்கான ஒரு நல்வழியாகும். கும்பம் ராசிபலன். இன்று உங்களுக்கு நாள் முழுவதும் நீளமாகவே இருந்ததா? இடைவிடாது வேலை செய்வது உங்களை இப்படி உணரச் செய்துவிடும். படைப்புத் துறையில் இருப்பவர்களுக்கு இன்று கலைஞர்களை தடுப்பதைப் போல மந்தமாக உணரலாம். இந்த நேரத்தில் அது தேவையானது என்பதுடன் கொஞ்சம் உற்சாகமாக இருக்க உதவும். செய்யும் செயல்களை உற்சாகமாக செய்யுங்கள் அல்லது அது உங்கள் அதிர்ஷ்டத்தை பொறுத்து அமையும். அது உங்கள் வாழ்க்கையில் நிறைய மகிழ்ச்சியை உண்டாக்கலாம். மீனம் ராசிபலன். நீங்கள் இன்று ஓர் செயல் நோக்கத்தோடு ஈர்க்கப்பட்டு உற்சாகமாக இருக்கிறீர்கள். மேலும் இது உங்கள் படைப்பாக்க திறன்களை செயல்படுத்துவதற்கும் அட்டவணையினை சிறப்பாக அமைக்கவும் உதவும். கிரகங்களானது உங்களது நிதி, விலைமதிப்பற்ற சொத்துக்கள் மற்றும் கடவுள் கொடுத்த ஈவுகளில் சாதகமான பார்வையினை கொண்டுள்ளன. இன்று நேர்மறை சிந்தனைகள் மிக அதிகமாக மேலோங்கி இருக்கும். எனவே ஒவ்வொன்றையும் நுட்பத்தோடும் மிக கவனமாகவும் பயன்படுத்துங்கள். ஒரு வார்த்தையை உச்சரிப்பதற்கு முன்பு சிந்தியுங்கள். நீங்கள் உண்மைக்கு புறம்பான சொற்களை ஒருமுறை உதிர்த்துவிட்டால் அது மற்றொரு நபருக்கு நரக அனுபவத்தை கொடுத்துவிடும். எனவே அதிலிருந்து விலகியே இருங்கள்.